பொங்கல் திருநாளை முன்னிட்டு அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளர் சின்னம்மா தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். உழவர் பெருமக்களின் நலனை பேணிக் காத்திடவும் அவர்தம் வாழ்க்கை சிறந்திடவும் இதய தெய்வம் மாண்புமிகு அம்மாவின் அரசு பல்வேறு சீரிய திட்டங்களை தீட்டி விவசாய பெருமக்களை காத்து வருவதாக பெருமிதத்துடன் சின்னம்மா குறிப்பிட்டுள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா இன்று வெளியிட்டுள்ள பொங்கல் திருநாள் வாழ்த்துச் செய்தியில், உலகத் தமிழர்கள் அனைவரும் எழுச்சியுடனும் உற்சாகத்துடனும் உவகையுடனும் கொண்டாடி மகிழும் பொங்கல் திருநாளில் அனைவருக்கும் தனது உளமார்ந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஜாதி வேறுபாடுகளை களைந்து சமத்துவமும் சகோதரத்துவமும் நிறைந்து நின்று பொங்கும் மகிழ்ச்சியை வெளிக்காட்டும் விதத்தில் புதுநெல்லு, புதுப்பானை, கரும்பு, மஞ்சள், வாழை என விளைந்த பொருட்களை வைத்து பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சி குரலிட்டு இறைவனையும் இயற்கையையும் வணங்கிக் கொண்டாடும் திருநாள் பொங்கல் பண்டிகை என்னும் நன்னாளாகும். சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்னும் வள்ளுவ பேராசனின் குறள் மொழிக்கு ஏற்ப உலகில் வாழும் மக்கள் எண்ணற்ற தொழில்கள் பல செய்து வந்த போதும் உழவு தொழில்தான் முதன்மையானதாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் போற்றப்படுவதாக சின்னம்மா தெரிவித்துள்ளார். இத்தகைய பெருமைக்கும் புகழுக்கும் உரிய உழவர் பெருமக்களின் நலனை பேணி காத்திடவும், உழவர்களின் பெருவாழ்வு மன மகிழ்ச்சியையும் அவர்தம் வாழ்க்கை சிறந்திடவும் இதய தெய்வம் மாண்புமிகு அம்மாவின் அரசு பல்வேறு சீரிய திட்டங்களை தீட்டி விவசாய பெருமக்களை காத்து வருகிறது. பொங்கல் பண்டிகையை தமிழக மக்கள் அனைவரும் இன்புற்று கொண்டாடி மகிழ, இன்முகம் என்றும் பூத்து குலுங்கிட இதய தெய்வம் மாண்புமிகு அம்மாவின் அரசு பொங்கல் பரிசு தொகுப்பினை தமிழக மக்களுக்கு வழங்கி சிறப்பித்துள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு சுட்டிக்காட்ட விரும்புவதாக சின்னம்மா குறிப்பிட்டுள்ளார். பொங்கல் பொங்கட்டும், தமிழர்களின் வாழ்வில் என்றென்றும் மகிழ்ச்சி தங்கட்டும், அதை கண்டு இந்த நாடே மகிழட்டும் என்று மனமாற வாழ்த்தி அன்பிற்கினிய தமிழக மக்கள் அனைவருக்கும் தனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒருமுறை உரித்தாக்கி மகிழ்வதாக பொங்கல் திருநாள் வாழ்த்துச் செய்தியில் சின்னம்மா தெரிவித்துள்ளார்.